வணக்கம் மாணவர்களே, இன்று பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் அலகு பதினொன்று ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள். இதில் உள்ள பதினோராவது வினா, புத்தக வினா, பதினோராவது வினா பார்க்க போகிறோம். பீனால் தயாரிப்பு எதுலேருந்து தயாரிக்காங்கன்னா, முத குளோரோபென்சின், இரண்டாவது ஐசோப்ரோபைல் பென்சின்லேருந்து தயாரிக்காங்க. எப்படி தயாரிக்காங்கன்னு பார்ப்போம். முத குளோரோபென்சின் கொடுத்துருக்காங்க, அதோட வடிவத்தை நம்ம எழுதணும். குளோரோபென்சினோட வடிவம் முத பென்சின் வளையத்தை போடுங்க, ரெண்டு கோடு போட்டுக்கிடுவோம், இடையில ஒரு புள்ளி வச்சுக்கோங்க, இதை இணைச்சிருங்க. சரியா? அதே மாதிரி தான் இங்கேயும் இதை இப்படி இணைச்சிருங்க. இதான் என்னது? பென்சின் வளையம். இதில் இரட்டை பிணைப்பு ஒன்று விட்டு ஒன்று இருக்கும். சரியா? இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு. சரியா? இரட்டை பிணைப்பு இதை கரெக்டாக போட்டுருவோம். குளோரோபென்சின்னா குளோரின், குளோரினோட குறியீடு சிஎல், சிஎல் ஒரு இடத்துல போட்டுருந்தோம். இதான் குளோரோபென்சின். இதை ஃபஸ்ட்டு சோடியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், வினையில் ஈடுபடுது. சோடியம் ஹைட்ராக்சைடு எவ்வளோ டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெப்பநிலைனா அறநூற்றி முப்பத்தி மூணு கெல்வின்னு, முந்நூறு பாரு ப்ரெஷர். இது கண்டிப்பாக போடணும். சரியா? இந்த வெப்பநிலையில் என்னது என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, இது கீட் பண்ணையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்ரஜன் இருக்குல்ல, இந்த ஹைட்ரஜன் அப்படியே வெளியே போயிடும். எதோடு சேர்ந்து? இந்த ஹெச்சிஎல்லோடு சேர்ந்து. சரியா? ஹெச்சிஎல்லோடு ஹைட்ரஜன் வெளியே போயிடும். சரியா? மீதம் என்ன இருக்குன்னு பாருங்கள், என்ஏஓ, அதை அப்படியே சேர்த்து எழுதுங்க, ஓஎன்ஏன்னு எழுதுங்க, ஓஎன்ஏ. இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் பீனாக்சைடு. இது பேர் என்னது? Sodium phenoxide. இந்த சோடியம் பீனாக்சைடை ஹெச்சிஎல் போடுங்க, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போடவும் என்ன ஆகுதுன்னா நமக்கு தெரியும் என்ஏசிஎல், என்ஏசிஎல்லாக வெளியே போயிடும். கச்சி மட்டும் இருக்குமா, அந்த கச்சி சோடியத்துக்கு பதிலாக அந்த கச்சி இங்கே வந்துடும். சரியா? அப்புறம் என்ன வரும்னு பாருங்கள், அப்படியே என்னது பீனால் கிடச்சிரும். இந்த ஓ கச்சி போட்டுருங்க, இதான் என்னது பீனால். அது என்ஏ என்ஏசிஎல் சோடியம் குளோரைடாக வெளியே போயிடும். இது பேர் தான் என்னது பீனால். சரியா? அதாவது வினை விளைபொருளோட பேரை கண்டிப்பாக நம்ம எழுதிடணும். சரியா? அடுத்து பாருங்கள், ஐசோப்ரொப்பைல்லேருந்து பென் பீனால் தயாரிப்பு, ஐசோப்ரொப்பைல் பென்சின்லேருந்து. சரியா? முத ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. ஐசோப்ரொப்பைல் பென்சின் எப்படி ரைட் பண்ணணும்னு பாருங்க. முத பென்சின் வளையத்தை போடுங்க. Isopropyl benzene ஐசோப்ரோபைல் பென்சின் முத என்ன செய்யணும்? பீனா பென்சின் வளையத்தை போட்டுக்கோங்க. சரியா? பென்சின் வளையம் இரட்டை பிணைப்பையும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கார்பன் இணைஞ்சிருக்கு. இந்த கார்பனில் ரெண்டு மெத்தில் குரூப் இருந்தால் அது iso. C H three C H three ஒரு வேலன்சியை ஹைட்ரஜன் நிரப்பிடும். சரியா? இதைத்தான் நம்ம ஐசோன்னு சொல்லுதோம். ஐசோப்ரோபைல் பென்சின். சரியா? மூணு கார்பன் இருக்கிறனால ப்ரொப்பைல், ஐசோப்ரோபைல் பென்சின். இது எதோட வினைபுரியும்னா ஆக்சிஜன் ஏர்ன்னு போட்டிருப்பாங்க. சரியா? அக்கோஸ் அக்கோஸ் நீர்த்த sodium carbonate N A two C O three N A two C O three. சரியா? இது போடவும் இந்த ஆக்சிஜன் வந்து இந்த இடையில, அதாவது கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில ஆக்சிஜன், இந்த ரெண்டு ஆக்சிஜனையும் போட்டுருங்க. சரியா? சரியா? அதே கார்பன் போடுங்க. இங்கே சிஹெச் த்ரீ, இந்த இடத்துலையும் சிஹெச் த்ரீ, இந்த இடத்துல மட்டும் என்னது ஒரு பெராக்சைடு லிங்கேஜும்பாங்க. ஆக்சிஜன் ஆக்சிஜனுக்கு இடையில பிணைப்பு இருந்து அதை என்ன சொல்லுவாங்க? பெராக்சைடு அப்படிம்பாங்க. சரியா? இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா cumin cumin hydro hydro peroxide. சரியா? Cumene hydro peroxide. அடுத்து பாருங்கள், இந்த கியூமின் ஹைட்ரோ பெராக்சைடை திரும்ப என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹச் டூ எஸ்ஓ ஃபோர் போடுதோம். ஹச் டூ எஸ்ஓ ஃபோர் போடையில் இந்த ஆக்சிஜன் இருக்கா, சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ இருக்கா, இது எல்லாம் கீட்டோனாக போயிடும். அதை மட்டும் ரவுண்டப் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிடுவோம். C H three C O C H three. சரியா? இந்த பிணைப்பு அப்படியே இதோட ஒட்டிக்கிடும். சரி, இந்த இரட்டை பிணைப்பு வந்துடும். அது நீங்கள் சிம்பிளாக எழுதிருங்க. C H three C O sorry C O C H த்ரீன்னு போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த ஓஹெச் இருக்குல்ல, அது அப்படியே இந்த இடத்துல வந்துடும். அப்படின்னா என்ன வரும்? இந்த இடத்துல பீனால் கிடச்சிரும். ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஓஹெச் போட்டுக்கலாம். இந்த இடத்துல போடணும் தான் தேவையில்ல. சரியா? ஓஹெச் போட்டுக்கலாம். இதுதான் எனது பீனால் தயாரிப்பு.